Hi friends,
எங்க போற? எங்கயா போற?
ட்ரங்கை திறந்து போட்டுட்டு எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. குப்பையை டிஸ்போஸ் பண்ண தான் போயிட்டுருக்கோம். நாங்களாவது பரவாயில்ல மக்களே, வீடு கொஞ்சம் பக்கமாக இருக்குது. சில வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து எப்படி வருவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து ட்ராஷ் பின் வைக்க மாட்டாங்க. அது ஏதாவது ஒரு மூலையில் இருக்கும், ஒரு காமன் ஏரியா மாதிரி. நம்மளாக தான் போய் ட்ராஷை வந்து டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்னா, ஒன்று கையில் தூக்கிட்டு நடந்து வரணும், இல்லை காரில் எடுத்துகிட்டு வரணும், இல்லைன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தள்ளு வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வச்சு தள்ளிட்டு வருவாங்க. என்ன பார்க்குறீங்க? அமெரிக்காவில் பாதி பேர் இப்படி தான் குப்பை கொட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க குப்பையை கொண்டு போய் போட்டு வரலாம். கம். கிட்ட வராத, எட்ட போ. இங்கே பாருங்கள், no loitering, police enforced, 24-hour video surveillance, you are being watched, no dumping, minimum fine $500. இந்த பக்கம் என்ன? No dumping or littering, security notice, this property is protected by video surveillance. எங்கே இருக்குது வீடியோ கேமரா? அது அங்கே இருக்கு பாருங்கள் வீடியோ கேமரா. ஸோ இங்கே வந்து டம்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபர்னிச்சர்ஸ்லாம் வந்து கொண்டு வந்து இங்கே வந்து நீங்கள் வீடு காலி பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்னிச்சர்ஸ்லாம் வந்து இங்கே வந்து போட்டுட்டு போயிட முடியாது. அதுக்குன்னு ஒரு ஜங்க் இது இருக்குது, அதுக்கு கால் பண்ணணும். அதுக்கு கால் பண்ணி நீங்கள் பே பண்ணணும். உங்கள் வீட்டு குப்பையை தூக்கி போடுறதுக்கு நீங்கள் பே பண்ணி அவன் வண்டி எடுத்துகிட்டு வருவான். வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வண்டியில் எல்லாத்தையும் அவனே வந்து பிக்கப் பண்ணிப்பான். அவனுக்கு ஒரு $100 $200 கொடுத்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் ஏற்றிட்டு போயிடுவான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். ட்ரை வேஸ்ட், வெட் வேஸ்ட் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ், கார்ட்போர்ட்ஸ், அப்புறம் வந்து இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், மில்க் பாட்டில்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் மற்றது பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மூணுமே வந்து சேம் தான். வெட் வேஸ்ட் வந்து அந்த பக்கம் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தெரியுதா? இந்த கார்ட்டன்ஸ்லாம் வரும் இல்லையா, பேக்கேஜ் பண்ண கார்ட்டன்ஸ், நீங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ண டப்பா, அதெல்லாம் வந்து மடித்து இதுக்குள்ளே போடணும். இங்கே பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுனால இந்த குப்பை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், நிறைய சேரும். ஒரு நண்பர் வந்து நம்மளோட வேறு வீடியோவுக்கு வந்து ட்ராஷ் பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டில் போட்டிருந்தாரு. அங்கேருந்து வந்த ஐடியா தான் இந்த வீலாக். இதுக்குள்ளே வெட் வேஸ்ட் எல்லாம் போயிடும். ஸோ இது நீங்கள் உள்ளே வெட் வேஸ்ட்டை போட்டுட்டு நீங்கள் டோரை க்ளோஸ் பண்ண உடனே வந்து அந்த காம்பேக்டர் ஆன் ஆகி அதை அப்படியே க்ரஷ் பண்ணி ஒரு ஓரமாக தள்ளிடும். இங்கே பாருங்கள், டாகை கட்டி போட்டுட்டு குப்பை போட போயிருக்காங்க பாருங்கள் ஒரு லேடி. அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பாதி பேர் டஸ்ட்பின் வந்து ஒரு இடத்துல இருக்கும். அவங்க வந்து நடந்து தூக்கிட்டு வர முடியாது, வெயிட்டாக இருக்கும். அதனால் வந்து பாதி பேர் வந்து இது மாதிரி காரில் வச்சு ஒன்று ட்ரங்க்கில் வைப்பாங்க, இல்லைன்னா வந்து விண்ட்ஷீல்டில் இறக்கி விட்டுட்டு கையில் அப்படியே பிடிச்சிட்டு ட்ரைவ் பண்ணிட்டு வருவாங்க. சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், மூட்டையை தூக்கி பேனட் மேலே வச்சுட்டு அப்படியே பொறுமையாக வருவாங்க, கீழே விழுந்துரும்ல, பொறுமையாக வருவாங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது ஈஸியான வேவா இல்லை வந்து வீட்டுக்கு வெளியிலேயே டஸ்ட்பின் வைக்கலாமா? மோஸ்ட்லி ஒரு நான் சொல்கிறேன், வாடகைக்கு ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்துச்சு, கம்யூனிட்டி இருந்துச்சுன்னா டஸ்ட்பின் வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்காது மோஸ்ட்லி. இது மாதிரி ஏதாவது ஒரு காமன் பிளேஸில் தான் இருக்கும். நீங்கள் சப்போஸ் யூஎஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டேட்டில் எப்படி இருக்குது, உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். I'll see you in the next video. Bye.